ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு சின்னதாக ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. அடாடா கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். மூணு அண்ணன் தம்பிங்களும் மாடியில் இருந்துட்டு எவ்வளோ அன்பாக ஒத்துமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணு ஒன்று சேருதுங்க, சரக்கு அடிக்கிறது இல்லை, நல்லா சரக்கடிக்க போகிறாங்க, அது மட்டும் உறுதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே உள்ளுக்குள்ளே போகிறாரு, கட்டில் மெத்தையில் ஃபோனை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா ரூம்லேயே இருப்பாங்க போல இருக்கு, தான் ரூம்லேயே தான் உட்காந்து அதை பார்க்குறாங்க. மொபைலை பார்த்துட்டு அப்படியே ஆத்திரம் வருது, மெத்தையில் போட்டு நங்கு நங்குன்னு கையை வச்சு குத்திக்கிறாங்க. டேய் இதை அழிக்கலான்னு பார்த்தா அவன் வேணாங்கிறானே செல்வம் அப்படின்ட்டு மீனாவை பார்த்தோன்னே வச்சுட்டு குளிக்க போயிடுறாங்க. குளிக்க போன கையோட என்ன இவர் என்ன பார்க்குறாருன்னு செல்லை ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் அது லாக்கு போட்டிருக்கு. லாக் போட்டதுனால செல்லை ஓப்பன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. அவங்களால முடியலை, என்ன பண்ணுன்னு தெரியாமல் வச்சிடுறாங்க. முத்து குளிச்சுட்டு வராங்க. ஏன் செல்லை எதுக்கு நீ எடுத்து பார்க்குற அப்படிங்கிறாங்க. ஏன் அதை நோண்டுற அப்படிங்கிறாரு. ஏன் உங்கள் செல்லை நான் பார்க்கக்கூடாதா, தொடக்கூடாதா? அதெல்லாம் நீ தொடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள், எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா, இப்படி நீங்கள் ரொம்ப தான் வர வர பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. அதில் என்ன இருக்குது நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதில் என்னமோ இருக்குது, உனக்கு என்ன, நீ ஏதாவது அதில் இருக்கியா, உனக்கு தேவையில்லை போ அப்படிங்கிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க, நான் மாமாட்ட தான் சொல்லுவேன். சொல்லிக்க சொல்லிக்க, இப்போ மட்டும் சொல்லாமல் இருக்க, எதுனாலும் பச்சை பிள்ளை மாதிரி போய் தான் அங்கே போய் ஒப்பிச்சிடுறிய. நான் வேணான்னு பார்க்குறேன், நல்லதுக்கு இல்லை, நீ ஏன் ஏதாவது பண்ணிக்காத மம்மினா, நான் உன் சொல்கிறத கேளு, நான் நல்லதுக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க முத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்லர் அம்மா அங்கே போகிறாங்க. பார்லர் வேலை முடிஞ்சு வந்துட்டு இருக்கையில ஆட்டோக்கு நிப்பாட்டுறாங்க. பார்த்தா அது முத்து. ரோஹிணியை பார்த்த கையோட முத்து வேகமாக போயிடுறாங்க. போன கையோட பார்க்குறாங்க, யார் இது முத்து மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் முத்தே தான் அப்படின்னு சொல்லி பார்த்துடுறாங்க. வேக வேகமாக வீட்டுக்கு வந்தோன்னு முடிஞ்சு வச்சு அவுத்துற மாதிரி அவுத்து விட்டுறாங்க. இந்த பாரி அத்தை அவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மட்டும் மனோஜ் பார்க்கில் தூங்குறேன்னு சொன்னதுக்கு எவ்வளோ கோவப்பட்டாங்க. ஆனால் இப்போ இவங்க வந்து வேகமாக வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு அண்ணாமலை அதிர்ச்சி அடைகிறாரு. ஏன் அவனோட கார் என்னாச்சு, இப்போ கொஞ்ச நாளாவே கார் வீட்டுக்கு வர்றது இல்லையே அப்படின்னு அவருக்கும் சந்தேகம் வருது. அடுத்து வந்து முத்து எப்படா வருவான் அப்படின்னு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. விஜயா இருந்துட்டு பயங்கரமாக கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. வந்த கையோட முத்து நில்றா, என்னடா ஆச்சு, என்னப்பா ஆச்சுங்கிறீங்க அப்படிங்கிறாரு. உன் கார் எங்கடா அப்படிங்கிறாங்க. காரா என்ன விவரம் தெரிஞ்சு கேட்குறாரா தெரியாம கேட்குறாரா அப்படின்னு டவுட்டா பாக்குறாங்க. நீ ஆட்டோவில் வந்தியாமே அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொன்னாங்கிறதே சொல்லிவிடுறாங்க. பார்லர் அம்மா உனக்கு இது வேண்டாத வேலை தேவையா, உன் பார்லர் விஷயம் நான் சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு மனசு நினச்சிட்டு, இல்லைப்பா அது வந்துப்பா கார் ரிப்பேராக இருக்குது, நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதனால தான் கொஞ்ச நாளைக்கு சும்மா இருக்கக்கூடாது, வேலை முடிகிற வரைக்கும் பெரிய வேலை இருக்குது, அதனால நான் சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஆட்டோ எடுத்து ஓட்டுறேன்ப்பா, இதில் என்னப்பா இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே விஜயா பேசின வாய் எல்லாம் அடப்பட்டு போகுது. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என் முத்துவை பற்றி நீங்கள் யாரும் தப்பாக இனிமேல் ஒரு வார்த்தை பேசக்கூடாது, அவன் பாத்தியா ஒரு நாள் கூட சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு ஆட்டோ எடுத்து ஓட்டிட்டு தர்றான், அதை போய் ஒரு தப்பாக பேசிட்டு என்னென்ன பேசுன விஜயா அப்படின்னு சொல்லி விஜயா திட்டுறாங்க. இப்போ என்ன பேசிவிட்டோம், ஆட்டோ ஓட்டினான்னு சொன்னோம், இது ஒரு தப்பா அப்படிங்கிறாங்க. என்னங்க வாயி இப்படி மாறுது அப்படியும் மாறுது. அங்கே ரோஹிணியோட குட்டு உடஞ்சா என்ன ஆக போகுது, நடு சந்தியில் கொண்டாந்து இழுத்து வச்சு கும்மு கும்முன்னு குத்த போகிறாங்க விஜயா. அது தெரியாமல் ஆடிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.